Ayodhya Ramar கோயிலின் பிரதான கோபுரத்தின் உச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று கொடியேற்றவுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பகல் பன்னிரண்டு மணி அளவில் கோயில் கோபுரத்தில் சம்பிரதாய ரீதியாக பிரதமர் மோடி காவி கொடியை ஏற்றி வைக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது கோயில் கட்டுமானம் நிறைவடைவதையும் தேசிய ஒற்றுமையின் புதிய அத்தியாயம் தொடங்கியுள்ளதையும் குறிக்கும் எனவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. கொடியை ஏற்றி வைத்த பின்னர் பிரதமர் மோடி அங்கு கூடியுள்ள மக்களிடையே உரையாற்றுவார் எனவும் பிரதமர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஆந்திர மாநிலம் திருச்சானூர் பத்மாவதி தாயாருக்கு அவதார திருநாள் அன்பளிப்பாக தங்க ஆபரணம், பட்டாடை உள்ளிட்டவை திருப்பதி மலையிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டன. திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோயிலில் கார்த்திகை பிரம்மோற்சவத்தின் மிக முக்கிய நாளான பஞ்சமி தீர்த்த உற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படும். இதனையொட்டி பத்மாவதி தாயாரின் அவதார திருநாளை முன்னிட்டு திருப்பதி மலையிலிருந்து தங்க ஆபரணம், பட்டாடைகள் உள்ளிட்டவை திருச்சானூருக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. அவற்றை தேவஸ்தான அதிகாரிகள், அர்ச்சகர்கள் தலையில் சுமந்தபடி கொண்டு சென்றனர். திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் முதல் நாள் இரவு உற்சவத்தில் உண்ணாமலை அம்மனுடன் அண்ணாமலையார் சுவாமி வெள்ளி அதிகார நந்தி வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்கினி ஸ்தலமாக விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் திருக்கார்த்திகை தீப திருவிழா கொடியேற்றத்தோடு தொடங்கி நடைபெற்று வருகின்றது. திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் முதல் நாள் இரவு கோயிலின் மூன்றாம் பிரகாரத்தில் உள்ள கல்யாண மண்டபத்தில் எழுந்தருளிய விநாயகர், முருகர், பராசக்தி அம்மன், சண்டிகேஸ்வரர் மற்றும் உண்ணாமலை அம்மனோடு அண்ணாமலையார் சுவாமி ஆகியோருக்கு சிறப்பு அலங்காரங்கள் செய்யப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் ராஜகோபுரம் எதிரே உள்ள பதினாறு கால் மண்டபத்தில் எழுந்தருளினர். பின்னர் விநாயகர் மூஷிஷ வாகனத்திலும், முருகர் மயில் வாகனத்திலும், உண்ணாமலை அம்மனோடு அண்ணாமலையார் சுவாமி வெள்ளி அதிகார நந்தி வாகனத்திலும், பராசக்தி அம்மன் ஹம்ச வாகனத்திலும், சண்டிகேஸ்வரர் சிம்ம வாகனத்திலும் ஒன்றன் பின் ஒன்றாக மாட வீதியில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.